அனைவருக்கும் வணக்கம் சிம்ம சிம்மராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் தைப்பூச திருநாள் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது அன்றைய நாளில் கடகராசினியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு இந்த தைப்பூச நாளில் பலன்களும் பரிகாரங்களும் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம் அந்த வகையில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் பலரும் கொண்டாடும் முக்கியமான நிகழ்வாக தைப்பூசம் இருக்கிறது பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் இந்த நாளில் தெய்வங்களை வழிபடும்போது அவர்களிடமிருந்து கிடைக்கும் அருள் பன்மடங்காக இருக்கும் என்கின்றார்கள் அதே போல பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவளந்த என்ற திருஞானசம்பந்தர் சம்பந்தர் பாடிய தெய்வார பக்கத்தின் வாயிலாக சுமார் ஆயிரி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தைப்பூசம் தமிழ்நாட்டில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்திருப்பதை அறிய முடிகிறது இந்த உலகத்தின் முதன் முதலில் நீர்தான் உருவானது அதன் பிறகு பிரமாண்டமான நிலப்பகுதி தோன்றியது என்று புராணங்கள் சொல்கின்றன அப்படி இந்த உலகம் உருவாக தொடங்கிய தினமாக தைப்பூசம் உள்ளது என்பது முன்னோர்களுடைய கருத்து இதனால்தான் இந்த உலகத்தின் முதன் முதலில் நீர் தோன்றியதை நினைவு கூறும் வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு ஆலயங்களிலும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறார்கள் அது மட்டுமில்லாமல் இந்த சிம்மராசனியர்களுக்கு வழிபடுவதும் முருகப்பெருமானை முன்னிலைப்படுத்துவதும் தான் முக்கிய நோக்கமாக இருக்கிறது வியாக்கிரபாதர் பதஞ்சலி முனிவர் மற்றும் முப்பது முக்கோடி தேவர்கள் பிரம்மன் விஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தெய்வர்களும் முனிவர்களும் சிவபெருமான் அம்பாள் ஆகியோருடைய நடனத்தை காணும் ஆவண்டானது உண்டானது அதன் படி தேவியும் தங்களின் நடனத்தை அவர்களுக்கு காட்டி அருளிய தினம் இந்த தைப்பூச திருநாள் என்கின்றார்கள் எனவே இந்த நாளில் சிவாலயங்கள் தோறும் நடராஜருக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன குறிப்பாக சூரபத்மன் தரகாசுரன் ஆகிய அவர்களிடம் தேவர் தேவ தேவர்களின் சேனாதிபதியாக இருந்து அசுரர்களிடம் போர் புரிந்து முருகப்பெருமான் போர்க்கடவுளான அவரை போற்றும் விதமாகத்தான் தைப்பூசம் கொண்டாடப்படுவதாக சொல்கிறார்கள் மேலும் வள்ளியை திருமணம் முருகப்பெருமான் மனம் முடித்த தினம் இந்த தைப்பூசம் என்கின்றார்கள் ஞான பலம் கிடைக்காததால் முருகப்பெருமான் பழனி மலையில் ஆண்டியாக வந்து நின்ற தினம் இந்த தைப்பூசம் என்ற கருத்தும் உள்ளது இதனால் தான் தைப்பூச திருநாளது மலையில் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது இவற்றை எல்லாம் புறந்தலினாலும் இன்னொரு விஷயத்தை நாம் அறிந்து கொண்டுதான் ஆக வேண்டும் அது என்னவென்றால் முருகப்பெருமான் தமிழர்களின் தெய்வமாக கருதப்படுகிறார் தமிழர்களின் உயர்வை சொல்லும் மாதமாக தை மாதம் திகழ்கிறது அதோடு ஒவ்வொரு பௌர்ணமியும் தெய்வத்தை வழிபட சிறந்த நாளாக சொல்லப்படுகிறது அந்த வகையில் தமிழ் மாதமாக தை மாதத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பௌர்ணமி தினத்தில் வழிபடுவதால் தைப்பூசம் சிறப்புக்குரிய நாளாக மாறி இருக்கலாம் என்பது பலரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்தாகவும் இருக்கிறது